காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம். பாரதியை இழிவாய் பேசாதே. பாரதி துண்டாடி காங்கிரஸ், பாரதத்தை துண்டாடிய காங்கிரஸ் இன்னும் பிரிவினை தூண்டாதே. இன்னும் பிரிவினை தூண்டாதே. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு. அந்நியன் ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சி,
அந்நியன் ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சி
அந்நிய நாள் அழியுதுவார்.
அந்நிய நாள் அழியுதுவார்.
அந்நிய நாள் அழியுதுவார்.
அந்நிய நாள் அழியுவார்.
சுதந்திரம் அடைந்த நாளன்றே, சுதந்திரம் அடைந்த நாளன்றே,
சுதந்திரம் அடைந்த நாளன்றே,
காந்தி சொன்ன வார்த்தை இப்போ,
காந்தி சொன்ன வார்த்தை இப்போ
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
நிஜமா இங்கே ஆகுது. காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம்.
காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம்.
பாரதியை இழிவாய் பேசாதே. பாரதி துண்டாடி காங்கிரஸ், பாரதத்தை துண்டாடிய காங்கிரஸ் இன்னும் பிரிவினை தூண்டாதே. இன்னும் பிரிவினை தூண்டாதே. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு.
காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு.
காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு.
காங்கிரஸ் கட்சிக்கு வெட்கக்கேடு.
அந்நியன் ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சி,
அந்நியன் ஆரம்பித்த காங்கிரஸ் கட்சி
அந்நிய நாள் அழியுதுவார்.
அந்நிய நாள் அழியுவார்.
அந்நிய நாள் அழியுதுவார்.
அந்நிய நாள் அழியுவார்.
சுதந்திரம் அடைந்த நாளன்றே, சுதந்திரம் அடைந்த நாளன்றே, காந்தி சொன்ன வார்த்தை இப்போ,
காந்தி சொன்ன வார்த்தை இப்போ
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
நிஜமா இங்கே ஆகுதுவார்.
காங்கிரஸ் இல்ல பாரதம்,
காங்கிரஸ் இல்ல பாரதம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
பாரதம் எங்கள் உயிரடா.
பாரதம் எங்கள் உயிரடா.
கலாச்சாரம் எங்கள் உரிமையடா.
எங்கள் உரிமையடா.
பண்பாடு எங்கள் உயிரடா.
பண்பாடு எங்கள் உரிமையடா.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
பாரத பண்பாடு காத்திடுவோம்.
பாரத பண்பாடு காத்திடுவோம்.
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
பாரத கலாச்சாரத்தை போற்றிடுவோம்.
பாரத கலாச்சாரத்தை போற்றிடுவோம்.
பாரத் மாதா கி.
भारत माता की जय। भारत माता की।
கண்டன உரை மாவட்ட தலைவர் செந்தில்வேல்ஜி அவர்கள்.
அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்களுக்கும் இந்த பகுதி வாழ் பொதுமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஆர்ப்பாட்டமானது காங்கிரஸ் கட்சியினுடைய சாம் பிட்ரோடாவை கண்டித்து நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பார்வையாளர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு GK Selvakumar G அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி மலர்கொடி அக்கா அவர்களே, மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் திரு சின்னச்சாமன் அவர்களே, திரு நாச்சிமுத்தன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் திரு சீனிவாசன் அவர்களே, திரு பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அத்தனை தாமரை சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காங்கிரஸ் கட்சி என்பது 1947 இந்த நாட்டை ஆண்டு வந்து நாட்டை எப்படி பிளவுபடுத்த வேண்டும், நாட்டு மக்கள் மத்தியிலே எப்படி ஒரு பிரிவினையை தூண்ட வேண்டும் என்று பல்வேறு காலகட்டங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நடைபெற இருக்கின்ற இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சார சமயத்தில் ராஜீவ்காந்தியினுடைய ஆலோசகராக இருந்த சாம் பிட்ரோடா என்பவர் நமது பாரதிய இந்திய மக்களை பகுதி வாரியாக அவருடைய நிறங்களை அடையாளப்படுத்தி ஒரு நிறவரி இனவரி பேச்சை பேசியிருக்கின்றார். இதை காங்கிரஸ் கட்சி இந்த பேச்சை கண்டித்து அவரை அவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டும். ஆனால் காங்கிரஸ் கட்சி அது அவருடைய சொந்த கருத்து என்று சொல்கிறது. அவர் ராஜினாமா செய்கிறார். ஆனால் நாடு முழுவதும் இவருடைய இந்த நிறவரி பேச்சானது மக்கள் மத்தியிலே, குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மக்களை ஆப்பிரிக்கர்கள் போல் என்று பேசியிருக்கிறார். இதற்கு இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் உட்பட இருக்கிறார்கள். ஒரு தமிழரை நிறவரியுடன் பேசிய ஒரு காங்கிரஸ் கட்சியை கண்டிக்க வக்கில்லாத திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உட்பட அத்தனை பேருமே நம்முடைய மக்களை, நம்முடைய மதத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு எல்லாம் தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்து மதத்தை பற்றி கேவலமாக பேசினார். இப்போது காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சுன்னு சொன்னங்காட்டி அவன் அங்க ஆரம்பிச்சிருக்கான்.
மக்களை வந்து நிறவரியோட ஆரம்பிச்சிருக்கான். இது பேசினால் சாதாரண ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட 20 டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கிறான். மெத்த படிச்சாலு 3 பிரதமருக்கே உதவியாளராக இருந்திருக்காரு. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங், இந்த 3 பேருக்குமே வந்து ஒரு ஆலோசகராக செயல்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த சாம் பிட்ரோடா என்பவர். அவர் வந்து இது மாதிரி பேசுனதை பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஆனா என்ன ஒரு அநியாயம் பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தியவர்களுக்கு ஒரு கண்டன குரல் கொடுப்பதற்கு கூட இந்த தமிழக அரசாங்கமானது, தமிழக காவல்துறையானது ஒரு அனுமதி மறுக்கின்றது. வெயில்ல ஏகப்பட்ட அதிகாரிகளை கொண்டு வந்து இங்க போட்டு ஏதோ தீவிரவாத மாநாடு நடக்கிற மாதிரி அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நாங்க எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டா, இந்த அதிகாரிகள் சேர்ந்து காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவிக்க தான் இத்தனை பேர் வந்து கலந்துக்கிறாங்க நாங்க நினைச்சுக்கிறோம். அதனால அதிகாரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். காங்கிரஸ் கட்சி என்பது ஜனநாயகத்தை கேலி கூத்தாகி கொண்டிருக்கிறது என்று நமக்கு எல்லாம் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, 2004ல இருந்து 14 வரைக்கும் காங்கிரஸ் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தாரு, அதன் பின்னாடி மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் இருக்காரு. இந்த மோடி ஐயா ஆட்சியிலும் சரி, வாஜ்பாய் ஆட்சியிலும் சரி, எந்த ஒரு மாநில அரசை கூட 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி கலைக்கவே இல்லை. ஆனா காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டுல 100 முறைக்கு மேல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைத்திருக்கின்ற ஜனநாயக படுகொலை செய்திருக்கிறது. எனவே காங்கிரஸ் கட்சி இது போன்ற பேசி வருவது ஓட்டு வங்கிக்காக பேசிக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி இதே நபர் தான் வந்து என்ன பண்ணாரு, சொத்துரிமை பத்தி பேசினாரு. நீங்க சொத்து வச்சிருந்தீங்கன்னா பரம்பரை வரி கட்டணும், அமெரிக்காவில் இருக்கிறது போல சொல்லிட்டு இருந்தாரு. எனவே பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக காங்கிரஸ் கட்சியை வன்மையாக கண்டிக்கின்றது. நம்ம கோஷத்துல சொன்னது போல காந்தி கண்ட கனவு நனவாகிக் கொண்டிருக்கின்றது. காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை விரைவில் அமைப்போம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.